Hi everybody, vettaiyan flop என்று கூறியவர்களை வறுத்தெடுத்த பொதுஜன மக்கள், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறது முடியாது, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேட்டையன் படம் பார்த்தீங்கன்னாக்கா அக்டோபர் பத்தாம் தேதி வெளியாச்சுங்க. இதுல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் மரண மாஸ் காட்டியிருப்பாங்க. நம்ம ஞானவேல் அவர்கள் அற்புதமா தன்னுடைய கருத்தை மக்கள்கிட்ட போய் சேர்த்திருப்பாங்க.
கரு
இந்த படத்துல அமிதாப் பச்சன், மஞ்சு வாரியர், ஃபகத் ஃபாசில் அதிகமான நடிகர் பட்டாளங்களோட இந்த படம் வெளியாயிடுச்சுங்க. இந்த படம் வெளியாகி மாபெரும் வெற்றி பெற்ற ஒரு படத்தை ஃபிளாப்னு இவங்க கூவ ஆரம்பிச்சாங்க. ஏன் அப்படின்றத நான் முன்னாடி ஒரு பதிவு போட்டிருந்தேன். கோட் படத்தை எப்படியாவது சொம்படிக்கு தூக்கி பிடிக்கணும் அப்படின்றதுக்காக வேட்டையன் படத்தை இவங்க ஃபிளாப்னாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதிக வசூல் செய்த படமாக வேட்டையன் படம் தான் இருந்துச்சு. ஃப்ளாப்புன்னு சொல்லிட்டா அது ஃப்ளாப் ஆகிடும், அதை கவுண்டிங் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் கோட்டு படம் தான் முதல்ல வரும் அப்படின்னு கனவு கண்டாங்க. எது எப்படியோ உண்மை ஒரு நாளும் வெல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு உண்மை வெளி வந்திருக்கு. இப்போ பொதுஜன மக்கள் வச்சு செஞ்சுருக்காங்க. இப்போ வீடியோ ஒன்று வைரல் ஆகிட்டு இருக்கு. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, கங்குவா படம் நல்லா இல்லை அதனால நல்லா இல்லைன்னு சொன்னோம், இந்தியன் டூ நல்லா இல்லை அதனால நல்லா இல்லைன்னு சொன்னோம், வேட்டையன் படத்தை எதுக்கு அந்த லிஸ்ட்டில் சேர்த்தீங்க? நாங்கள் வேட்டையன் படம் நல்லா இல்லைன்னு சொல்லலையே, அது நானூறு கோடிக்கு மேலே வசூல் பண்ணிச்சு இல்லை, மாபெரும் வெற்றி படம், அதையே இதில் சேர்த்தீங்க அப்படின்னு ஃப்ளாப்புன்னு சொன்னவங்கள வச்சு செஞ்சுருக்காங்க, வறுத்து எடுத்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வீடியோ கிளிப் இது உங்களுக்காக.
கங்குவா படம் நல்லா இல்லை, நல்லா இல்லை தான் வேட்டைன்னு சொல்லியிருக்காங்க. வேட்டையன் என்ன நல்லா தானே இருந்துச்சு, அது எல்லாமே நல்ல ரெஸ்பான்ஸ் தானே கொடுத்தாங்க. நானூறு கோடி.
நானூறு கோடி ஐநூறு கோடிக்கு மேலே வசூல் செய்த ஒரு படத்தை ஃப்ளாப்புன்னு எப்படா மனம் வந்து சொல்றீங்க? இன்னும் ஒன்று உங்களுக்கு தெரியுமாடா, லைக்கா எத்தனையோ படங்கள் எடுத்திருக்காங்க. இது வரைக்கும் அவங்க சக்சஸ் மீட் வச்சு பார்த்துருக்கீங்களா? இந்த படம் அவங்களுக்கு கொல்ல லாபம்டா, அதனாலதான் அவங்க சக்சஸ் மீட் வச்சாங்க. அந்த படத்துல ஆக்ட் பண்ண அந்த படத்துல டெக்னீஷியன் எல்லாரையுமே கூப்பிட்டு கறி விருந்து வச்சாங்க. இது அவங்களுக்கு வரலாறு. இது வரைக்கும் அவங்க எந்த படத்துக்கு, ஏன் உங்க விஜய் அண்ணன் கூட அந்த படத்தை அவங்க படத்துல நடிச்சிருக்காரு, இது வரைக்கும் ஏதாவது சக்சஸ் மீட்டிங் வச்சாங்களா? இல்ல. ஆனா இந்த படத்துக்கு வச்சிருக்காங்கன்னா அவங்களுக்கு அவ்வளோ ப்ராஃபிட் கிடைச்சிருக்கு, அவ்வளோ லாபகரமான படம். நீங்க எப்படா மனம் வந்து நீங்க வேட்டையன் படம் ஃபிளாப்னு சொல்றீங்க? எனக்கு ஒன்றும் புரியல. உங்களுக்கு திரும்பவும் ஞாபகப்படுத்துறோம், இந்த வேட்டையன் படம் என்னென்ன அதிர்வலைகளை ஏற்படுத்திச்சு. ஏன்னா உங்களுக்கு ஞாபக மறதி ரொம்ப கம்மி. அதாவது மக்கள் எல்லாம் இந்த படத்தை கொண்டாடினாங்க. மக்கள் மட்டும் இல்லைங்க, இங்க இருக்கிற ட்ராக்கர்ஸு, இங்க இருக்கிற ஊடகங்கள், இங்க இருக்கிற பத்திரிகையாளர்களும் அப்படி தூக்கி கொண்டாடினாங்க வேட்டையன் படம். வேட்டையன் படம் போல ஒரு படம் வராது, அந்த படம் போல தலைவர் நிறைய படம் நடிக்கணும் அப்படின்னு மக்கள் தலைவர்கிட்ட ரிக்வெஸ்ட் வச்சாங்க. அப்படி ஒரு அற்புதமான ஒரு காவியத்தை நீங்க மனம் வந்து எப்படி ஃபிளாப்னு சொல்றீங்கன்னு தெரியல. எது எப்படியோ உங்களுக்கு திருப்பியும் இந்த ஞாபகப்படுத்தணும் அப்படின்னு இதோ உங்களுக்காக இணைக்கிற பாருங்க, இணைச்சிருக்கேன் பாருங்க. உலகத்துல இருக்கிற அத்தனை ட்ராக்கர்ஸுகளும் பாருங்க இந்த படத்தை அப்படி புகழ்ந்திருக்காங்க. நீங்க என்னடான்னா சாதாரணமா ஃபிளாப்பு, எப்படி ஃபிளாப்பு, சும்மா எதை வேணாலும் பேசிடலாம், யாராவது கூவ சொன்னாங்கன்னா உடனே சொம்படிச்சிடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு ஆதாரம், உங்களுக்கு எல்லா ஆதாரத்தையும் நான் இணைச்சிருக்கேன் பாருங்க. இதோ அவங்க சொன்னது எந்தெந்த ட்ராக்கர்ஸ் என்னென்ன சொன்னாங்க அப்படின்ற முதற்கொண்டு எல்லாரும் இந்த படத்தை அப்படி கொண்டாடி இருக்காங்க. இது போல எந்த ஒரு படத்துக்கும் இப்படி ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூ வந்தது கிடையாது. மக்கள் மட்டும் இல்ல, ஃபேமிலி ஆடியன்ஸ் கூட்டம் கூட்டமா வந்து இந்த படத்தை, அது மட்டும் இல்ல ரிப்பீட்டட் ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து தூக்கி கொண்டாடினாங்க இந்த படத்தை. ஆமா, இந்த படம் ஒரு ரெண்டு நாள் மழை, அதனால வந்து கொஞ்சம் தோய்வு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா புக் my ஷோவே சொல்லிச்சு ரெண்டு நாளுக்கு அப்புறம் இப்போ பிக்கப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க, நீங்க போய் புக் my ஷோல பாருங்க எவ்வளோ டிக்கெட்டு பாருங்க, முந்நூறு கோடி கூட வசூல் ஆகல, முந்நூறு கோடி லிஸ்ட்லயே சேர்க்கல. இங்க பாருங்க, ஒரு வாரம் முடிஞ்சு, அதாவது ரெண்டாவது தேர்ஸ்டே அப்போ முன்னூத்தி ரெண்டு கோடியை தொட்டு இருக்கு அப்படின்றது ஒரு நியூஸ் சேனல் வந்திருக்கு. இதை இணைச்சிருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து உண்மை சம்பவம். அதாவது லைக்கா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா நாலு நாள், அதாவது தேர்ஸ்டே, ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே, இந்த நாலு நாள்ல இரநூத்தி நாற்பது கோடி வசூல் அவங்க போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் அடுத்த ஒரு நாலு நாள் முந்நூற்றி ரெண்டு கோடி இவங்க நியூஸ் சேனல்ல போட்டிருக்காங்க. இதான் நம்ம லைக்கா அறிவிச்சப்போ போஸ்ட் வெளியிட்டாங்கல்ல, இதோ இதான் பாருங்க, டூ ஃபார்ட்டி ப்ளஸ் க்ரோர் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அது டூ ஃபார்ட்டி டூ ஃபிஃப்டியை நெருங்கி இருக்கலாம். அப்போவே நாலே நாளில் பார்த்தீங்கன்னாக்கா இரநூத்தி நாற்பது கோடி வசூல் பண்ணி நான் தாண்டா கிங்கு அப்படின்னு தெரிக்க விட்டுருந்தாரு. இதெல்லாம் மரமண்டைங்களுக்கு எட்டுமா எட்டாதா தெரில. இதெல்லாம் பார்த்து திருந்துங்கடா. நாலு நாள்ல இரநூத்தி நாற்பது கோடி வசூல் பண்ண ஒரு படத்தை எப்படி நீங்க ஃபிளாப் படம்னு சொல்றீங்க? எனக்கு ஒன்றும் புரியல. இத்தனைக்கும் பாருங்க, நம்ம ஆனந்த விகடன் இவங்க வந்து எந்த படத்துக்குமே இவ்வளோ ஈஸியா மார்க் கொடுக்க மாட்டாங்க. நாற்பத்தஞ்சு மார்க் கொடுத்ததும் இல்லாம அந்த படத்தை தூக்கி வச்சு கொண்டாடி இருக்காங்க. அதாவது ஒரு படத்துல இவ்வளோ கருத்துக்களை சொல்ல முடியுமா அப்படின்னு ஞானவேல் அவர்களை பாராட்டி இருக்காங்க. இந்த படத்தை நம்ம விசிலடிச்சு கொண்டாடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி ஒரு விமர்சனம் எந்த ஒரு படத்துக்கும் அவங்க கொடுத்தது கிடையாது. அவ்வளோ அற்புதமா. அது மட்டும் இல்லைங்க, ஐஎம்டிபி அவங்க எவ்வளோ பெரிய, அவங்க வந்து செவன் பாயிண்ட் ஒன்னு தலைவருடைய இந்த வேட்டையன் படத்துக்கு. அது மட்டும் இல்லைங்க, நிறைய சேனல், யூடியூப் சேனல் இருக்கட்டும், எல்லாருமே வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் நாலுக்கு மேலே தான் அஞ்சுக்கு நாலு, அதாவது ஃபைவ் ஸ்டார்ஸ்னா நாலு புள்ளி அஞ்சு நாலு ஸ்டார்ஸ் அவங்க கொடுத்தாங்க. இது போல அற்புதமான ஒரு காவியம் தலைவர் இது வரைக்கும் நடிச்சதே கிடையாது. வாழ்க்கையில இது தலைவருடைய மைல்கல் அப்படின்னு சொன்னாங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா வந்த சில நாள்லயே கோட்டு படத்துடைய வசூலை முறியடிச்சிச்சு. கோட்டு படம் என்ன, மொத்தமே ஒரு இரநூத்தி ஐம்பது கோடி இரநூத்தி எண்பது கோடி அவ்வளவுதான். அதை செத்த நாள்லயே ஊதி தள்ளிட்டாரு. இன்னைக்கு ஐநூறு கோடிக்கு மேல வசூல் செஞ்சு இந்த படம் நான் தாண்டா கிங்கு அப்படின்னு நிரூபிச்சிருக்காரு. இதை பாருங்க, லைக்காவே அறிவிச்சிருந்தாங்க mega blockbuster movie. Mega black பஸ்டர்னு என்ன தெரியுங்களா? சூப்பர் ஹிட் கூட கிடையாது, ஹிட்டு கூட கிடையாது, பிளாக் பஸ்டர் கூட கிடையாது, மெகா பிளாக் பஸ்டர். எங்கெல்லாம் திரையிட்டாங்களோ அங்க எல்லாம் லாபகரமான படம். எல்லா ஸ்டேட்லயும் தூக்கி கொண்டாடினாங்க. ஏன் நார்த் இந்தியாவிலையும் சரி, ஆந்திராவிலையும் சரி, கேரளாவிலையும் சரி, கேரளாவெல்லாம் அப்படி கொண்டாடினாங்க, அடிப்பொடி அடிப்பொடி அப்படின்னு. இது போல அற்புதமான ஒரு படம் இது வரைக்கும் வந்தது கிடையாது அப்படின்னு எல்லாருமே பெருமிதம் கொண்டாங்க. அந்த படத்தை எப்படியா நீங்க ஃபிளாப்புன்னு சொல்ல முடியும்? எனக்கு ஒண்ணுமே புரியல. எது எப்படியோ இன்னும் இந்த மரமாண்டிகளுக்கு புரியலன்னா இன்னும் ஒரு பெரிய பதிவு தான் போடணும் அவங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸா ஹவுஸ்ஃபுல் ஷோஸாவே ஓடிச்சுங்க. இன்னும் கேட்டீங்கன்னா மூணாவது வாரத்திலையும் இந்த நினைச்சிருக்க பாருங்க. இதெல்லாம் வந்து தலைவருக்கு மட்டும்தான் சாத்தியம். அந்த காலகட்டத்திலாம் பாத்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல்லுன்னு சொல்லிட்டு போர்டு வெளியே வைப்பாங்க. அது இப்போ வரைக்கும் தொடருது. அது தலைவர் படத்துக்கு மட்டும்தாங்க சாத்தியம். நினைச்சிருக்க பாருங்க, ஆல் ஷோஸ் ஹவுஸ்ஃபுல் வேட்டையன். ஓகேங்களா? இதுதான் தலைவருடைய மேஜிக். ஓகே, இது போல நிறைய தகவல்கள் வேணும்னா உங்களுக்கு கொடுக்கலாம். ஏன்னா தலைவருடைய வேட்டையன் படம் அவ்வளோ அற்புதங்களை நிறுத்தி இருந்து இப்போ நீங்க கண்கூட பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இன்னமும் பார்த்தீங்கன்னா நியூஸ் சேனல்ல சொல்லியிருந்தாங்க வசூலை வாரி குவிச்சுக்கிட்டு இருக்குது அப்படின்னு. இதை பாருங்க, ஏசி நெட்ல வந்த தகவல் இதை நினைச்சிருக்கேன். இதெல்லாம் நான் தலைவரை மிகைப்படுத்தி கூறணும் அப்படின்றதுக்காகலாம் இல்லை, இது என்ன உண்மையோ அதை உங்களுக்கு கொண்டு வந்து நான் சேர்க்க வேண்டியது கடமை. இதை நினைச்சிருக்கேன். அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேட்டையன் படம் வசூலை வாரி குவித்தது அப்படின்ற எல்லா, ஏன் ஐஎம்டிபிலேயே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுல தெள்ள தெளிவா போட்டிருப்பாங்க. அதுல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா வசூலை வாரி குவித்து கொண்டிருக்கிறது அப்படின்னு போட்டிருப்பாங்க. இது போல நிறைய தகவல்களை உங்களுக்கு சொல்லலாம். நம்ம சொல்ல வந்ததை வேற, சொல்ல வந்தது என்னன்னா பப்ளிக் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, வேட்டையன் படத்துல பிளாப் லிஸ்ட்ல ஏன் சேர்த்தீங்க அப்படின்னு அவங்க வறுத்து எடுத்தாங்க இல்லைங்களா. அதுக்கப்புறம் அந்த தயாரிப்பு தரப்பு என்ன சொன்னாங்கன்னா, இருநூறு ரூபாய் ஏதுக்கிட்ட இரநூறு ரூபா கொடுத்துட்டு நீங்க என்ன வேணா கேட்பீங்களா அப்படின்னு கேட்டாங்கல்ல, அதுக்கும் அவர் பதிலடி கொடுத்துருக்காங்க பொதுமக்கள் அப்படின்னு சொல்லலாம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க அந்த இரநூறு ரூபா உங்களுக்கு வந்து அது ஒரு கால் தூசியா இருக்கலாம், ஆனா அது எங்களுக்கு ஒரு நாள் வருமானம். அந்த வருமானத்தை நாங்க படம் பார்க்க வரோம், அன்னைக்கு எங்களுக்கு வருமானம் இல்லை. ஆக மொத்தம் ரெண்டு நாள் வருமானம் ஆச்சு. அது மட்டும் இல்ல, நாங்க ஒரு ஆளா வரமாட்டோம், ஃபேமிலியா வருவோம். அப்போ ஒரு அஞ்சு பேர் வந்தா அதுவே இரநூறு இன்ட்டு அஞ்சு ஆயிரம் ஆச்சு. அப்புறம் சைக்கிள்னா சைக்கிள் டோக்கன், கார்னா காருக்கு டோக்கன், டூ வீலர்னா டூ வீலருக்கு டோக்கன், அப்புறம் அங்கே தேட்டருக்குள்ள இன்டர்வல்ல தின்பண்டங்கள், இதெல்லாம் எவ்வளோ ஆகுதுங்க. நாங்கள் தேட்டருக்கு வர அந்த ட்ராவல் அங்கே எக்ஸ்பென்சிவ், இதெல்லாம் கணக்கு போட்டால் எங்கே வருது? உங்களுக்கு சாதாரண இரநூறுவாவே தெரியுது, ஆனால் எங்களுக்கு அது எவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் சம்பாதிக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. நாங்கள் எல்லா படத்தையுமே நல்லா இல்லை அப்படின்னு சொல்றது நாங்கன்னா பைத்தியமா? இந்தியன் டூ படம் நல்லா இல்லை, அதனால நல்லா இல்லைன்னு சொன்னோம். அது மட்டும் இல்லை, கங்குவா படம் நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொன்னோம். நீங்க நெகட்டிவ் ரிவ்யூஸ் சொல்றவங்க மேல கேஸ் கொடுக்க போறேன்றீங்க. ஓகே, நாங்க காசு கொடுத்து படம் பார்க்க வந்தோம், எங்களை டார்ச்சர் பண்ணி வெளியே அனுப்புனீங்க. கங்குவா இன்னும் அந்த சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கு, அந்த கத்தனை சவுண்டு ஒயின்னு கேட்டுக்கின்னு இருக்கு. அப்போ நாங்க உங்க மேல கேஸ் போடலாமா சொல்லுங்க? அவங்க கேட்கறது நியாயமா தானே இருக்கு. யூடியூபரால படம் ஓடி இருக்கு அப்படின்னு அவங்க தரப்புல சொல்றாங்க. யூடியூபர்ஸ் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சின்ன படங்கள், நாங்க ரப்பர் பந்தா இருக்கட்டும், வாழையா இருக்கட்டும், மஞ்சுமல் பாய்ஸ், இந்த மாதிரி படங்கள்லாம் ஓடியதற்கு காரணம் யூடியூபர்ஸ் தான். அவங்க தான் வெளியில கொண்டு போய் அந்த படத்துடைய எதிர்பார்ப்பை எகிற விட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மைதாங்க. அவங்க சொல்லலைன்னா நமக்கு தெரிஞ்சிருக்காது, அந்த படம் வந்ததும் தெரியாது போனதும் தெரியாது, அப்படி இருந்திருக்கும். இன்னைக்கு ரப்பர் பந்து இவ்வளவு வசூல் பண்ணுது அப்படின்னாக்கா அதுக்கு காரணம் இந்த யூடியூபர்ஸ் தாங்க. இதை பார்த்து தான் மக்கள் எல்லாம் படம் பார்க்க வந்திருந்தாங்க, அது எல்லாருக்கும் தெரியும். எது எப்படியோ இன்னைக்கு யூடியூபர்ஸ் இல்லைன்னா அந்த படம் ஓடி இருக்காது அப்படின்னு சொல்றது உண்மைதாங்க. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்றத நிறை குறைகளை தான் எடுத்து சொல்றாங்க. இந்த தடவை அவங்க இந்த தப்பு பண்ணியிருக்காங்க, அடுத்த தடவை அவங்க அந்த தப்பு பண்ணாத பாத்துக்கணும் அப்படின்னு தான் அவங்க சொல்றாங்க. அவங்க படம் பார்த்துட்டு வர மக்கள் கிட்ட தான் அவங்க கருத்துக்களை கேட்கறாங்க. மக்கள் அவங்க பார்த்த படத்துக்கு கருத்துக்கள் சொல்றதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்கு. அதை சொல்லக்கூடாதுன்னு தடுக்கிறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. நீங்க நல்ல படமா எடுங்க. ஆமா, நீங்க கஷ்டப்பட்டு படம் எடுக்கிறீங்க, ஓகே, அது ஒன்றும் குறை சொல்லக்கூடாது. ஆனா மொக்க படமா எடுத்தா எப்படி சொல்லுங்க? மக்களுக்கு பிடிக்கணும்ல, மக்களுக்கு தேவையான செய்திகளை கொண்டு போய் சேருங்க. தேவையில்லாம சும்மா அந்த பிட்டு படம் போலயே எடுத்திருந்தா அது எப்படிதான் பார்ப்பாங்க மக்கள்? அவங்களுக்குன்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும்ல, அது எப்படி இருக்கணும். ஏன்னா ஃபேமிலியோட வந்து அவங்க பொழுதை கழிச்சிட்டு போகணும்னு நினைக்கிறாங்க. ஒரு நல்ல என்டர்டைன்மெண்ட் படமா இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்து வராங்க. அப்ப ஏமாற்றம் அடையக்குள்ள அவங்க அதை சொல்லதான் செய்யறாங்க. எது எப்படியோ இதுக்கு எல்லாத்துக்கும் மொத்த காரணம் ப்ரொடியூசர் தான், அவங்க படக்குழு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவங்க படம் வரத்துக்கு முன்னாடியே அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், நெருப்பா இருக்கும், வாய் பொளந்து பார்ப்பீங்க, ஆயிரம் கோடி இல்ல ரெண்டாயிரம் கோடி வசூலாகும் அப்படின்னு நீங்க சொல்லி பெரிய எதிர்பார்ப்பை எகிற விட்டுறீங்க. அதுக்கப்புறம் மக்கள் தேட்டருக்கு வந்து பார்த்த பிறகு அதில் அப்படி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லக்குள்ள அவங்க அதை வெளியே சொல்லி தானே ஆவாங்க. நீங்கள் சும்மா மூடிக்கிட்டு நாங்கள் படம் எடுத்திருக்கோம் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தா அவங்க பாட்டுன்னு பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. தேவையில்லாத நீங்கள் எதிர்பார்ப்பை எகிற விட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க மேலே குறை சொன்னா நியாயமா அப்படின்னு மக்கள் கேட்டிருக்காங்க. எது எப்படியோ இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேட்டையன் படம் ஃபிளாப் கிடையாது அப்படின்னு பொதுமக்களே இப்போ வறுத்து எடுத்திருக்காங்க. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க வேட்டையன் படம் எவ்வளோ கலெக்ட் பண்ணிருக்கோம் அப்படின்றத. கண்டிப்பா நீங்க வேட்டையன் படம் பார்த்தீங்களா? உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.